இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லேஸ் வச்சு ஒரு சிம்பிள் டிசைன் ஒன்று பார்க்கலாம். இது வந்து சாரீ வந்து எல்லோ கலர், இந்த கோல்டு கலர் சாரீ. அதனால் இந்த டிசைன் எடுத்து இந்த லேஸ் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அடித்து திருப்பிட்டு இந்த டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க அதை அடித்து திருப்பிடலாம். மெயின் பீஸை கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ இதுக்கு நான் வந்து கேன்வாஸ் போட போகிறதில்ல, அதனால் இதை கரெக்டாக இந்த பீஸை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால மெயின் பீஸில் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து உள்ளே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கழுத்து வச்சு திருப்பிக்கிறோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா திக்காக இருக்கும். வந்து நெக்கு தைக்கும்போது கரெக்டாக இழுத்து வச்சு அங்கங்கே ஒரு ஊசி வந்து குத்திட்டிங்கன்னா அது அப்படியே கரெக்டாக நின்றுக்கும். வச்சு திருப்புறதுக்கும் இந்த ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அதை கரெக்டாக அப்படியே நம்ம வச்சு திருப்பிட்டோம்னா லைனிங் வந்து உள்ளே போட்டிருக்க பீஸோடு போயிடும். இப்போ அதை வந்து அடித்து திருப்பிடலாம். நீங்கள் கேன்வாஸ் இல்லாத நேரம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் நீங்கள் வந்து இதில் லைனிங் கிளாத்தும் வந்து உள்ளே போட்டு இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டுறலாம். இப்போ நீங்கள் உள்ளே போட்டிருக்க பீஸும் எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஃபுல்லாக கரைச்சி விட்ருங்க, உள் துணியில் பற்றாமல். உங்களுக்கு அந்த நெக்கு மாத்திரம் நல்லா ரவுண்டு கிடைக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும் உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி லேஸ் வைக்கும்போது ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். பக்கத்தில் பக்கத்தில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கட் பண்ணிடுங்க. இப்போ லைனிங் அப்படியே திருப்பி விட்டு லைனிங் மேலே ஒரு தையல் போட்டுருங்க. அதை இப்போ லைனிங் பீஸை உள்ளே தள்ளிட்டு சுற்றி வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இந்த நெக்கை சுற்றி போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. லைனிங் தெரியாமல் கரெக்டாக உள்ளே வச்சு போட்டுருங்க. அதை கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க தையல் வந்து. இப்போ நம்ம அதில் லேஸ் வைக்கிறதுனால நமக்கு வந்து தையல் தெரிகிறதுனால ஒன்றும் இல்லை.
இப்போ நம்ம கேன்வாஸ் கொடுத்த மாதிரி எவ்வளோ நெக் அழகாக ரவுண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே பீஸ் கொடுத்துருக்கிறதுனால இந்த ரவுண்டு வந்து அழகாக வந்துடும். இந்த மாதிரி உள்ளே கொடுத்து தைச்சிட்டிங்கன்னா இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கரைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம சுற்றி அடித்து கரைச்சி விட்டு கீழே வந்து மடக்கி அடித்தாச்சு. இப்போ நம்ம அந்த பீஸ் போட்டிருக்கிறதுனால எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ரவுண்டு வந்து வச்சிடலாம். ஒரு டிசைன் முதல்ல ஒரு லேயர் வச்சுருவோம். கரெக்டாக அந்த பக்கம் வச்சுருங்க. முதல்ல சுருக்கம் இல்லாமல் வரணும்னா நீங்கள் இந்த சைடு தான் முதல்ல அடிக்கணும். நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஒரு லேயர் வைக்கிறதுனால முன்னாடி சேர்த்து ஒரு அரை மீட்ரு கட் பண்ணிக்கிறோங்க. அது ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா அது தனியாக வித்தியாசமாக தெரியும். முதல்ல வந்து வெளிப்பக்கமாக போட்டுருங்க, அதுக்கப்புறம் உள் பக்கம் போடுங்க. அப்போ வந்து சுருக்கம் இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக வரும் நெக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கீழே வந்து ஒரு லேயர் வச்சிடலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அது. இதை முதல்ல சென்டர் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த சென்டர்லேருந்து கரெக்டாக இப்போ ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த சென்டர் ஃபுல்லாகவே நேராக கோடு போட்டுக்கிறோங்க. அதை அப்படியே திருப்பி விட்டுறலாம்.
இப்போ இதுக்கு வந்து எத்தனை லேஸ் தேவை அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதை கணக்கு பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த அளவு கட் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு எத்தனை நெக்கு இது வந்து லேஸ் வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து 3 இது வைக்கலாம். இப்போ அந்த 3 இது கணக்கு பண்ணி அதை வச்சுக்கிறோங்க. நீங்கள் நெருக்க வைக்கிறதுனால தாராளமாக வச்சுக்கலாம். அந்த கரெக்டாக அந்த 2 கேப்புக்கும் அதை பார்த்து அகலம் பார்த்து கரெக்டாக நீங்கள் இறக்கிக்கிறங்க ஊசியை. இப்போ இதுலேருந்து அப்படியே கரெக்டாக வளைச்சி ஒரு மார்க் பண்ணிடுங்க. இதில் அப்படியே கொண்டு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி. இப்போ ஒரு லேயர் அதில் வச்சுருங்க. அப்படியே கரெக்டாக அந்த பிசுறு தெரியாமல் அடிச்சிருங்க. அதை ஃபுல்லாக கவர் பண்ணி. இன்னொரு தையல் அப்படியே போட்டுருங்க அதில்.
இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சு அடிச்சிடலாம். கரெக்டாக அந்த கேப்பில் கொண்டு வந்து அப்படியே வளைச்சிருங்க. அதில் உங்களுக்கு பட்டன் வேணும்னா நீங்கள் வந்து பட்டன் வச்சுக்கலாம் ஊட. இப்போ சிம்பிளாக வந்து ஒரு லேஸ் வச்சு இந்த டிசைனை வச்சாச்சு. இப்போ அதில் நீங்கள் பட்டன் வேணுன்னா இதில் வந்து 3 பட்டன் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து முன்பாகத்தை தச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷோல்டரோட சேர்த்து ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பிசுறு வந்து வெளியில் தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் எப்போ ஒரு லேயர் முன்னாடி வைக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அரை மீட்ரு முன்னாடி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு நமக்கு தேவையில்லை, ரைட் சைடு கண்டிப்பாக வேணும். அதை மாத்திரம் நீங்கள் தைக்கும்போது அதை வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி தைங்க. இப்போ இந்த சிம்பிளாக வந்து லேஸ் வச்சு ஒரு வீடியோ வந்து இந்த இதில் பார்த்துருக்கோம். இப்போ இதை விட இன்னும் ஈஸியாக என்ன மாதிரி நெக்கு டிசைன் போடலாம் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.